காங்கிரஸோ மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ எல்லாமே சீனாவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க. அதனால வந்து நம்ம இந்தியாவுக்கு தான் பெரிய ஆபத்து வரும் தவிர பிஜேபினால எந்த விதத்திலையும் வந்து இந்தியாவுக்கு ஆபத்து கிடையாது.
திமுக செயல்பாடு ஒண்ணுமே இல்லை. சொல்றது எல்லாமே சொல்றாங்க, செயல்பாடு ஒண்ணுமே இல்லை.
உதயநிதிக்கு தெரியாதுங்கண்ணா. அவர் வந்து சும்மா நயன்தாரா கூட சுத்திட்டு இருந்துட்டு அவருக்கு என்னென்ன தெரியும்? அவருக்கு வந்து அரசியல் பத்தியே தெரியாதுங்கண்ணா. அவருக்கு வந்து இப்பதானே வந்திருக்காரு.
இந்தியாவை வந்து உலக அரங்குல இன்னைக்கு நம்ம பாஸ்போர்ட்டை தூக்கி வெளியில போட்டோம்னா இந்தியாவான்ற ஒரு மரியாதையை கொண்டு வந்திருக்காங்க இப்ப நரேந்திர மோடி. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியானா ஓரமா நில்லுன்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு வெளிநாட்டுலயும் நீத்தி வச்சிருந்தாங்க. நானே அனுபவப்பட்டிருக்கேன் அந்த விஷயத்துல.
ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த ஆயிரம் ரூபாயில வந்து எத்தனை பேர் கொடுத்துக்கிறான்னு கேட்டு பாருங்க. அந்த ஒரே கோரிக்கை நிறைவேறிச்சா இல்லைன்னு கேட்டு பாருங்க, இருந்திருக்காது.
திமுக ஆட்சியை பத்தி மக்களுக்கே தெரியும். மக்கள் என்ன தீர்மானிக்கிறது அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா திமுக ஆட்சி யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
திமுக செயல்பாடு எங்கு பார்த்தாலும் ஊழல். சின்ன சின்ன அலுவலகத்திலிருந்தும் கவுன்சிலிருந்தும் எல்லாமே ஊழலாகவே இருக்கிறது. எந்த மாற்றமும் அதில் நாங்கள் தெரிந்து கொள்ளவில்லை.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா பாஜக எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுல தமிழ்நாட்டில் வளருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னை போன்ற இளைஞர்கள் அனைவரும் அண்ணாமலைஜியோட பக்கம் இருப்போம், இருக்கின்றோம், என்னைக்கும் இருப்போம்.
கண்டிப்பா ஆவாரு, ஆகணும். ஏன்னா அப்பதான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். காங்கிரஸோ மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ எல்லாமே சீனாவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க. அதனால வந்து நம்ம இந்தியாவுக்கு தான் பெரிய ஆபத்து வரும் தவிர பிஜேபினால எந்த விதத்திலையும் வந்து இந்தியாவுக்கு ஆபத்து கிடையாது. இந்தியாவை வந்து உலக அரங்கில் இன்னைக்கு நம்ம பாஸ்போர்ட்டை தூக்கி வெளியில் போட்டோம்னா இந்தியாவான்ற ஒரு மரியாதையை கொண்டு வந்திருக்காங்க இப்போ நரேந்திர மோடி. அதற்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியானா ஓரமாக நில்லுன்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு வெளிநாட்டிலையும் எமிகிரேஷன் மூலமாக அப்படி தான் நீத்தி வச்சுருந்தாங்க. நானே அனுபவப்பட்டிருக்கேன் அந்த விஷயத்தில். அதனால் வந்து நிச்சயமாக வந்து இந்தியாவில் வந்து பிரதமராக மீண்டும் மோடி தான் வரணும். அதுக்கு இந்திய ஜனநாயக கட்சி கண்டிப்பாக நம்ம வேந்தர் அவர்கள் வந்து நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார். அந்த அளவுக்கு வந்து நாம் வந்து ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு நம்ம இன மக்கள் அனைவருமே இதில் வந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து பேருமே உணர்ச்சி பூர்வப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நிச்சயமாக வேந்தருக்காக ஓட்டு போட்டு அதை நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்றதை நம்முடைய பாரத பிரதமருக்கும் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுகவுக்கும் உணர்த்தியே காட்டணும். இது வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சேலத்தில் முதல் முதல்ல ஜாதி அடிப்படையில் கொண்டு வந்த உடையார் சங்க மாநாடு நடத்துனது சேலம். அந்த சேலத்துக்கு அப்புறம் தீவிரமாக கொண்டு வர்றது நம்முடைய வேந்தர் மட்டும்தான். அதனால் வேந்தருடைய கரத்தை வலுப்படுத்தணும். கண்டிப்பாக இந்தியாவில் வந்து நம்முடைய இன மக்களுக்கு நல் நல்லது செய்யணும். பெரம்பலூரில் நிறைய தொகுதி மக்களுக்கு செஞ்சிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. அது அதிகமாக பத்திரிகையில் வர்றதில்லை. நம்ம வந்து அதை அதிகப்படுத்தி விளம்பரப்படுத்தி நம்முடைய வேந்தர் என்னென்ன பண்ணியிருக்காருன்றதை அவர் அவருடைய நம்ம இந்திய ஜனநாயகத்தில் பார்க்கவும் தூதில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து மக்கள் தெரியணும். நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் பார்க்கவும் தூது வாங்கணும்.
வாங்கி அதன் மூலமாக வந்து நம்முடைய இன மக்களை ஒற்றுமைப்படுத்தணும். நிச்சயமாக அதை செய்வாங்கன்ற நம்புகிறேன். அதே வேளை நம்முடைய இனத்தினுடைய காவலர் ஆயிரம் ஆண்டுகள் ஆண்ட ராஜராஜ சோழனுக்கு சமாதியை வந்து புதுப்பிச்சு நிச்சயமாக ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு வேந்தர் அவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு முயற்சி எடுப்பாருன்ற நம்பிக்கையில் இருக்கான். நம்மளால் முடிஞ்சதை அவர் என்னென்ன கேட்குறாரோ நிச்சயமாக நம்மளால் ஆளுக்கு ஒரு நூறுரூவா போட்டிங்கன்னா கூட கிட்டத்தட்ட நம்ம மக்கள் வந்து ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அவ்வளோ பேர் போட்டாலுமே இவருடைய நம்முடைய ராஜராஜ சோழனுக்கு வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி ஆண்டாருன்றதை ஒவ்வொரு புக்கும் பாலகுமாரன் எழுதியிருக்காரு. அந்த புக்கை படித்தாலே ஒவ்வொருத்தருக்கும் உணர்ச்சி பூர்வமாக வரும். அதனால் பாலகுமாரன் எழுதின புக்கை ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொருடைய உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வாங்கி அதை படிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக அது அதனுடைய புக்கினுடைய அர்த்தம் தெரியும். அவர் எப்படி ஆண்டார், அப்போ எப்படி கல்வியை மக்களுக்காக கொடுத்துருக்காரு. அதுவும் பெண்களுக்கு தஞ்சை மாவட்டத்தை சுற்றி பெண்கள் அதிகமாக படிச்சிருக்கிறாங்க. தஞ்சை மாவட்டத்தை சுற்றி உள்ளவங்க மட்டும்தான் படிச்சிருக்காங்க. அது ஏன்னா ராஜராஜ சோழனால் மட்டும்தான். அதனால் வேந்தர் அவர்கள் நிச்சயமாக அதை நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம்.
இந்த எலெக்ஷன்ல நம்ம எத்தனை சீட்டு நான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
வரக்கூடிய எலெக்ஷன் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஐஜேகே கூட்டணி எந்த கட்சினாலும் கண்டிப்பாக பூரா வெற்றி பெறுங்க. இந்தியாவில் பார்த்தாக்கா நானூறு மேலே வந்து பிஜேபி வரது வாய்ப்பு இருக்குங்க. இந்த முறை மூணாவது முறையாக பிஜேபி வா மோடி அரசு தான் வந்து அரசாங்கம் அம்பி அம அமைச்சர் பதவி பதவி போடுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பலவிதமான கட்சி பார்த்துட்டாங்க, மக்கள் பார்த்துட்டாங்க. இப்போ இப்போ வந்து இருக்கிற கட்சி ஐஜேகே இந்திய ஜனதா கட்சியும் பிஜேபி கூட்டணி யார் இருந்தாலும் சரி, அவங்க தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து நல்ல ஒரு அரசாங்கமாக அரசாங்கத்தை கொடுக்க முடியும், மக்கள் நல்லா சேவை செய்ய முடியும். இது எங்களுடைய கருத்துங்க. ஸோ இந்திய ஜனதா கட்சி தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. மாநாடு சிறப்பான மாநாடு, மக்கள் அலைகடன் திரண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாநாடு வெற்றி அதை பெருசாக பெருசாக நல்ல பெரிய லெவலில் வரும். ஐஜேகே பிஜேபி கூட்டணி கண்டிப்பாக மிகப்பெரிய சீட், தமிழ்நாடு நாற்பது சீட் நாங்கள் நாங்கள் வாங்குவோம். நாங்கள் அதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படின்னு இருக்கு?
திமுக செயல்பாடு ஒன்றுமே இல்லை, சொல்கிறது எல்லாமே சொல்கிறாங்க, செயல்பாடு ஒன்றுமே இல்லை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து பிஜேபி ஒரு ஒரு ஐஜேகே கூட்டெல்லாம் எல்லாமே சொல்கிறது பூரா கண்டிப்பாக நாங்கள் செய்வாங்க. நம்பிக்கை மக்கள்லாம் எதிர்பார்த்துருக்காங்க, புது மாற்றத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மாற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு அடுத்த எலெக்ஷன், இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து மக்கள் மாற்றி ஒரு யோசிக்கிறாங்க, மாற்றத்துக்கு எதிர்பார்க்குறோம் நாங்களும்.
இப்ப திமுக ஒரு புறம் எதிர்த்தாலுமே இப்ப ஏடிஎம்கே ஒரு புறம் வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க ஒரு சைடு கூட்டணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுடைய சைடுல எப்படிலாம் ஏற்பாடு ஆயிட்டு இருக்கு, எப்படி இருக்கும்?
திமுக வந்து அவங்க ஆட்சியில் வந்து திரும்ப நிற்கணும், அவங்க பதவி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஏடிஎம்கே வந்து அம்மா இல்லை ஆட்சியில் வந்து அவங்க பல சிதறி இருக்காங்க எல்லாருமே, அவங்ககிட்ட சிறப்பாக ஒற்றுமை கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்திய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து மிகப்பெரிய ஒற்றுமையோட இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வெற்றியை எல்லாம் வருவாங்க.
மோடி வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நானூறு நானூற்றி ஐம்பது சீட்டு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
தமிழகத்துல வந்து நம்ம எத்தனை சீட் நம்ம வந்து வெற்றி பெறுவோம்ட்டு நம்ம
தமிழகத்தில் வந்து இருபத்தஞ்சி முப்பது சீட்டு பிஜேபி வெல்லுன்ற கருத்து கணிப்பு தலைவர் அண்ணாமலை தீவிர முயற்சி எடுத்திருக்காரு. அவருடைய அண்ணாமலை உழைப்பில் தீவிர முயற்சியில் கண்டிப்பாக முப்பது முப்பத்தஞ்சு சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, பிரதமர் வந்து தமிழகத்துல வந்து இங்க டென்ட் கொட்டை போட்டு தங்கியிருந்தாலும் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு உதயநிதி சொல்லியிருக்காங்க.
உதயநிதிக்கு தெரியாதுங்கண்ணா. அவர் வந்து சும்மா நயன்தாரா கூட சுற்றிட்டு இருந்துட்டு அவருக்கு என்னென்ன தெரியும்? அவருக்கு வந்து அரசியல் பற்றியே தெரியாதுங்கண்ணா. அவருக்கு வந்து இப்போ தானே வந்திருக்காரு. அவர் சினிமாவில் நடிக்கிற மாதிரி அரசியலில் நடிக்கணும்னு நினைக்கிறாருன்னா அது இந்த மக்கள் ஏற்றுக்காதுங்கண்ணா. தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக அது சரி வராதுங்கண்ணா. திமுக ஆட்சி ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது போதைகள் இந்த மாதிரி விற்பனைகள்லாம் அதிகமாயிருக்கு. ஆனா இது ஒரு பொருட்டாவே மதிக்காம அவங்க வந்து சிலைகள் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து முன்னுதாரணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
போதைப் பொருள் விற்க சொல்கிறதே திமுக அரசியல் தானேண்ணா. இருக்கிற இப்போ பாய் இருக்கிறாருங்க, அவர் தான் வந்து இந்த போதைப் பொருள் வந்து உண்டானதுக்கு அந்த அயல்நாட்டு பிரிவு தலைவர் அவர் தான் இந்த வேலையை செய்கிறாருங்க. அவர் தான் செஞ்சு எல்லாமே சினிமா உதயநிதி ஒய்ஃபு படம் எடுக்கிறதுக்கு அவர் தாங்க பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது எல்லாத்துக்குமே வந்து அதுதான் போதைப் பொருளில் வரக்கூடிய பணத்தை வச்சு தான் திமுக அரசியல் பண்ணிட்டு இருக்குன்றது வெட்ட வெளிச்சமாக இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சுங்கண்ணா. இப்போ இருக்கிற இதில் தெரிஞ்சிருச்சுங்கண்ணா.
கண்டிப்பாக எங்களுடைய கூட்டணி கட்சிகள் வந்து வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்குறாங்க. இதில் டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக
இப்போ மீண்டும் வந்து நரேந்திர மோடி வந்து பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. கடந்த காலங்களில் ஓட்டு போடும்பொழுது மோடி அவர்கள் வருவாரா என்ற ஒரு சொல்லி சந்தேகத்தில் ஓட்டு போட்டாங்க. இந்த முறை அவர்கள் வந்து மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆயிட்டாருன்னு சொல்ற கன்ஃபார்ம்ல தான் அது ஓட்டு போடுறோம். அதனால நோ டவுட் கன்ஃபார்ம் ஆகுது.
ஆனா இப்ப வந்து திமுக ஆட்சியில இருக்கும்போது சொல்றாங்க, தமிழகத்துல நாங்க மட்டும் தான் ஆட்சி புரிவோம், வேற யாரும் வர முடியாது, அந்த அளவுக்கு ஆட்சி பண்றோங்கிறாங்க.
அது போன ஒன்பது ஆண்டு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அந்த கோட்பாடுகள் இருந்தது. இப்போ அது பத்தாண்டு கடந்து வந்துட்டோம். அதனால இனிமே இருக்கிறது வந்து திரு அண்ணாமலைஜி இங்கே வந்ததுனால வந்து எழுச்சி இங்கே நிறையா இருக்குது. அதனால அங்கே அவர் பிஎம் ஆகிறதுக்கும் இங்கே சிஎம் மாற்றங்கள் வர்றதுக்கும் உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எங்களுடைய கூட்டணி கட்சிகள் சார்ந்தவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவாங்க. எங்களுடைய இளைய வந்த வேந்தர்களும் வேந்தருடைய வழிபாடுகளில் வரவங்க வந்து நிறையா வந்து முன்னோட்டங்கள் காணப்படுது. ஐஜேகே தொண்டர்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், மாநாடுல விழா கோலம் போன்றிருக்குது. திருச்சி மாநகரத்தை பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு கெட்ட தூரத்தங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கூட்டங்கள் இருக்குது, எங்களுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, படை சூழ்ந்து இருக்குது. இரு வழிநெடுகள் இரு புறங்களிலும் தோரணங்கள் கொடிகள் பறந்து இருக்கிறது. நீங்கள் பார்த்ததாலும் தெரியும். வெற்றியின் சின்னங்களாக நாங்கள் காணப்படுகிறோம், வெற்றியின் தோழமை கட்சிகளாக நாங்கள் காணப்படுறோம். இதில் டவுட்டே கிடையாது உங்களுக்கு.
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்காங்களா
அப்படின்னு அவங்க நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. என்ன நிறைவேற்றி இருக்கிறாங்க நீங்க சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த ஆயிரம் ரூபாயில வந்து எத்தனை பேர் கொடுத்துக்கிறான்னு கேட்டு பாருங்க. அந்த ஒரே கோரிக்கை நிறைவேறிச்சா இல்லைன்னு கேட்டு பாருங்க, இருந்திருக்காது.
இப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மது விற்பனைகள்லாம் அதிகமாயிருக்கு, இந்த கஞ்சா விற்பனைகளும் அதிகமாயிருக்கு. அதுக்கு வந்து அவங்க குரல் கொடுக்கறது இல்லை. இதை பார்க்க.
பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்களே தான் குரல் கொடுக்கணும். நீங்க சொல்லுங்க, நீங்க தான் பத்திரிகை நிருபர், நீங்க குரல் கொடுங்க, நாங்களும் குரல் கொடுக்குறோம். நாங்க குரல் கொடுத்தா கேட்காது, நீங்க குரல் கொடுத்தா எல்லா தூரங்களிலும் கேட்கும். ஏன்னா நீங்க பத்திரிகை நிருபர், தொலைக்காட்சியின் வாயிலாக அநேக மக்கள் வந்து தெரிஞ்சு கொள்றதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை நீங்க உருவாக்கி கொடுங்க. இதுல எதுவும் டவுட் இல்லை. நன்றிங்க ஐயா, வணக்கம்.
திமுக ஆட்சியை பற்றி மக்களுக்கே தெரியும். மக்கள் என்ன தீர்மானிக்கிறது அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னு கேட்டால் திமுக ஆட்சி யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு கணிப்பாயிட்டே இருக்கு. இந்தியாவை பொறுத்தளவில் பிஜேபிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. பிஜேபி நடத்தினா ஆட்சி நல்லா இருக்கும், ஆட்சி நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க, பொது வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும்.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் மூணாவது முறையா பிரதமர் ஆவாரா மோடி?
கண்டிப்பாக ஆவார்.
ஆ, வணக்கம் எல்லோருக்கும். ஆ, சென்னை புறநகர் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட தலைவர் ஜேம்ஸ் பேசுகிறேன். இப்போ நான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சியும் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியும் வலுவான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவார். உலகத்திலே மிக அதிசயமான ஒரு தலைவர் என்று போற்றப்படுகிற நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடன் இணைந்து இந்திய ஜனநாயக கட்சி பயணித்து வருகிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சியும் பாரதிய ஜனநாயக கட்சியும் சேர்ந்து கூட்டணி அமைத்து அதிலே மிகப்பெரிய வெற்றி அடைவோம். தமிழகத்திலே புதிய மாற்றத்தை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி கட்சி அதிக வாக்குகளை பெறும். எல்லோரும் கிண்டலடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடக்கப் போவது அதிசயமாக நடக்கும். அதிகமான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெறும். எல்லோரும் வாய் அடைக்கிற அளவுக்கு இந்த வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவுடைய செயல்பாடுகள்
திமுகவுடைய செயல்பாடு எங்கு பார்த்தாலும் ஊழல். அஹ், வ- சின்ன சின்ன அலுவலகத்திலிருந்தும் கவுன்சிலிருந்தும் எல்லாமே ஊழலாகவே இருக்கிறது. எந்த மாற்றமும் அதில் நாங்கள் ப- தெரிந்து கொள்ளவில்லை. அதனால் உண்மையில மக்கள் மனதில் ஒரு மா மாற்றம் வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். மாற்றம் நிகழும்.
இப்போ அவங்க வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்பனை அதிகரிச்சுட்டு இருக்கு. அவங்க கட்சிக்காரங்களே விற்கிறது தெரிய வருது. ஆனா அவங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை பத்தின
அது நடவடிக்கை எடுக்க வேண்டிய நாங்கள் எங்கள் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களோட கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைஜியோட தலைமையில வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து பிஜேபிக்கு வந்திருக்காங்க. இந்த வர- வரக்கூடிய தேர்தலில் தொடர்ந்து மூன்றாவது முறையா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையா ஆட்சி கட்டில் அமர்வார்கள், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கண்டிராத அளவுக்கு மாபெரும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அண்ணாமலைஜி அவர்களோட தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள் எழுச்சி வந்து உருவாயிருக்கு. அதை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாருக்குமே தெரிய வரும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பாஜக எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுல தமிழ்நாட்டில் வளருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னை போன்ற இளைஞர்கள் அனைவரும் அண்ணாமலைஜியோட பக்கம் இருப்போம், இருக்கின்றோம், என்னைக்கும் இருப்போம். நன்றி.
பாரி வந்தது தான். பாரி வந்து
இப்ப இவங்க கூட்டணியில எந்த மாதிரி இருக்கு?
ரொம்ப நல்லாவே இருக்குது. நீட்டாக வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மத்தியில வந்து மூணாவது முறையா யார் பிரதமரா வருவா?
மோடி தான், வேறு யாருமே இல்லைங்க, சான்ஸே இல்லை.
மோடி தான். இப்ப அவங்க மோடியோடைய ஆட்சி எப்படி இருக்கு?
அதான் சிறப்பாக இருக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தது வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுகவுடைய ஆட்சி எப்படியாப்பட்டதா இருக்கு?
அது நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ்.
வணக்கம். நான் இங்கே ஐஜேகே மாநாடுக்காக வந்திருக்கேன். நாங்கள் இந்த தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரத தலைவர் நரேந்திர மோடி கூட கூட்டணி வச்சுருக்கோம். நாங்கள் நாங்கள் ஐஜேகே தமிழ்நாட்டில் சீனிவாசன் எல்லாம் இணைந்து கண்டிப்பாக நம்ம இந்த தடவை பாரத நாட்டில் நம்ம நரேந்திர மோடி மறுபடியும் பிரதம மந்திரியாக வருவாங்க. அண்டு நம்ம அண்ணாமலை கூட்டணி கூட இருக்கவங்க, அண்ணாமலை சார் நல்லா படித்தவங்க, நம்ம பச்சைமுத்து சார் நிறையா பேருக்கு வந்து கல்வி அறிவு பூர்த்தினவங்க. நம்ம எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி தெரியும், நிறையா பேருக்கு வந்து நிறையா skills development, organisation and whatever நிறையா பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் சர்வீசஸ், இந்த மாதிரி நிறையா சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்ஆர்எம் சென்னையில் ஹாஸ்பிட்டல்ஸ் கூட இருக்குது. நிறையா ஸ்கில்டு பர்சன்ஸ்க்கு, அதாவது பூ பர்சன்ஸ்க்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப வருங்காலத்தில் நம்ம மறுபடியும் நம்ம இந்தியாவை ஆள்றது நம்ம மோடிஜி தான் இருப்பாங்க. மோடிஜி கூட நம்ம கூட்டணி வச்சுட்டு நம்ம ஐஜேகேவும் கண்டிப்பாக இந்த தடவை தமிழகத்தில் வெற்றி பெறும்.
நம்முடைய கூட்டணி நல்லா தான் இருக்குது, அதுக்கான எதுவும் இது இல்லை. நம்ம வந்து ஐயா சொல்கிற மாதிரியே இப்போ ஐயா டாக்டர் பாரிவேந்தர் சொல்கிறது தேசத்தை காப்போம் அப்படிங்கும்போது நம்ம தேசத்துக்காக தான் ஒற்றுமையாக இருக்கணும். வரக்கூடிய எலெக்ஷன் வந்து நாடாளுமன்ற இந்தியாவுக்கான எலெக்ஷன் தான் இது, தமிழ்நாட்டுக்கான இல்லை. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு நம்ம எதுவும் இந்த நேரத்தில் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கான இது இல்லை, அது மக்களோட விருப்பம் தான் அது. ஏன்னா எங்களோட கூட்டணி நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிற காரணம்
அதுதான் சொல்லிட்டேனே, தேசம் காப்போம், அதுதான் அதுக்கான மாநாட்டுக்கான அர்த்தமே அதான். தேசம் இந்தியா என்ன என்ன நம்ம வெளிநாட்டில் போய் சாதாரணமாக எங்கே போனால் தமிழன்ங்கிறது சொல்கிறத விட இந்தியன் அப்படின்னு சொல்கிறத நம்ம விரும்புகிறோம். என்ன அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மூணாவது முறையா பிரதமர் ஆவது மோடி ஆவாரா?
ம் அது மக்கள் கையில் தான் இருக்குது, என்னால் நான் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ம மற்ற மாநிலத்தை நம்ம ஒப்பிடும்போது தமிழகத்தில் மோடிக்கான வாய்ப்பு நிறைய அதிகமாக இருக்குது.
நாங்கள் ஐஜேகே மாநில மாநாட்டுக்கு வந்திருக்கோம். அதிகமாக மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி இப்போ மாநில பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கோம். ஐயா ஜி கே வாசனோட கூட்டணியில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இந்த வாட்டி அதிகமாக வெற்றி வாய்ப்பு நமக்கு இருக்குது. வெற்றி பெறுவோம். எல்லாரும் க பொறுத்திருந்து பார்ப்போம்.
மூணாவது முறையா பிரதமர் யார் ஆவாங்க?
மோடி தான் திரும்ப மறுபடியும்.
நரேந்திர மோடியோட வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஐஜேகே வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதிக ஓட்டில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்கள்ல ஐஜேகே வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கண்டிப்பாக மக்களோட ஆதரவு ஐஜேக்கு கிடைக்கும், ஆதரவு இருக்குது. மூணாவது முறையாக வந்து மோடி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐஜேகாவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திமுக செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
திமுகவுடைய செயல்பாடு வந்து நார்மலாக இருக்குது. அதனால் வந்து மோடியும் வந்து மோடியும் இது ஐஜேகாவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நரேந்திர மோடியால் நாட்டுக்கு எவ்வளவோ நல்லா செஞ்சிருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் உணராமல் இருக்கிறாங்க. இப்போதான் அண்ணாமலை அவர்கள் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை வந்ததிலிருந்து மோடி அவர்கள் என்னென்ன நன்மைகள் செய்தார்கள் அதையெல்லாம் புரிந்து கொண்டு மக்கள் என்று அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே தமிழ்நாட்டில் வர்றதுக்கு முக்கிய வாய்ப்பு உண்டு.
இப்ப திமுகவோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
திமுகவில் செயல்பாடு அது மத்திய கவர்மெண்ட் செய்த சாதனைகள் எல்லாம் நாங்கள் தான் செய்த அப்படின்னு சொல்லி பொய்யான வாக்குமூலம் கொடுத்துட்டு வராங்க. இதுதான் நாட்டில் நடக்குது. இப்போ வெள்ள நிவாரணக்கு பூரா மத்திய கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, எதுவுமே கொடுக்கல அப்படின்னு பொய்யான வாக்குமூலம் கொடுக்குறாங்க. மோடியுடைய வாய்ப்பால் பூராவும் பாருங்க, வீடு வீடு வந்து மோடியுடைய திட்டத்தில் தான் வந்து வீட்டுக்கு வீடு குடிநீர் வழங்கியிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, இங்கே இருந்து நாங்கள் மோ தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வீட்டுக்கு வீடு நாங்கள் வந்து நாங்கள் தான் அந்த த தண்ணி அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து தெரிவிக்கிறார். இதுதாங்க. ஆனால் மீண்டும் மோடி ஆட்சி தான் நம்ம நாட்டு தமிழ்நாட்டுக்கு வர வாய்ப்பு உண்டு.